வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் wrestling king 2. இன்றைக்கி நம்ம சேனலில் Paul haymen தன்னுடைய ஸ்டோரியை பற்றி ஸ்டெஃபனி மெக்மனுடைய ஷோவில் எக்கச்சக்க டீட்டெயில் பேசியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வின்ஸ் மெக்மன் கூட இருந்த ஸ்டோரியா, இதெல்லாம் Roman Reigns கூட இருந்த ஸ்டோரியா அப்படின்னு Paul haymen பல ரகசியத்தை பற்றி பேசியிருந்தார். சரி, அதில் என்ன பேசினார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி வீடியோ பார்க்கலாம். மறக்காமல் முதல் முதலாக நம்ம சேனலுக்கு வந்திருக்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் ரெஸ்லிங் செய்யல தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. நான் இந்த வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிக்கிறேன். யூடியூப்பில் இந்த வீடியோ வந்து அவைலபிளாக இருக்குது. ஒரு 2 மணி நேரம் வீடியோ பார்க்கணும்னு நினைக்கிறவங்க பார்த்துக்கோங்க. அதில் முக்கியமான பாயிண்ட்டை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். எல்லாத்தையுமே சொல்லணும்னா 2 மணி நேரம் ஆயிரும். அதில் பல விஷயங்கள் நமக்கு தேவையில்லை. பால் ஹேமன்ட்ட ஸ்டெஃபனி மெக்மன் கேட்குறது, இந்த ரெஸ்லிங் ஜானருக்கு நீங்கள் எப்படி வந்தீங்க அப்படிங்கிறது. சிறு வயதில் நான் வந்து WWWF அந்த ரெஸ்லிங் கம்பெனியை பார்க்கும்போது அந்த ரெஸ்லிங் கம்பெனி ஓனர் கெனடி மெக்மேன், அதாவது உன்னுடைய தாத்தா, உன்னுடைய கிராண்ட் ஃபாதர் அந்த ரெஸ்லிங் கம்பெனியை ரன் பண்ணுறதை பார்த்து நான் ரொம்ப வியந்தேன். ஈவன் எனக்கும் ஒரு மல்யுத்த வீரர் ஆகணும் அப்படிங்கிற ஆசை இருந்தது. உங்களுக்கு ஆசை இருந்ததுன்னு கேட்கும்போது, ஆமாம், எனக்கு ஆசை இருந்தது. என்னுடைய குரல் அந்தளவுக்கு கணீர்னு இருக்கும். என் குரலை பார்த்து பல பேர் மயங்குனாங்க. ஆனால் என்னால் ஃபிசிக்கலாக ரெஸ்லர் ஆக முடியலை. அப்போது எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. உங்கள் தாத்தா அவர் ஃபிசிக்கலி சரியா இல்லை, அவர் வாய்ஸ் வந்து நல்லா இருக்காது, அவர் ரெஸ்லிங் கெரியரில் பேசுனதே கம்மி தான். முழுக்க முழுக்க நான் ஓனர் அப்படிங்கிறத கை தூக்கி மட்டும்தான் காட்டுவார். ஆனால் அந்த ரெஸ்லிங் கம்பெனியை முன்னேற வச்சது அவர் தான். அதுக்கு காரணம் அவருடைய மூளை. ஸோ அதுக்கு உடல் பலம் தேவையில்லை, பேச்சு திறமை இல்லை, மன தைரியம் போதும்னு அவர் நிரூபித்தார். அவர்னால இந்த ரெஸ்லிங் கம்பெனிக்கு வந்த ஒருத்தர் தான் ஹேண்ட்ரி த ஜெயண்ட். இது நாள் வரைக்கும் ஹேண்ட்ரி த ஜெயண்ட் அப்படிங்கிற ரெஸ்லரை WWE ஞாபகம் வச்சுக்குன்னா அதுக்கு காரணம் உங்கள் தாத்தா தான். உங்கள் தாத்தாவை கூட அந்த ரெஸ்லிங் கம்பெனி மறந்துடுச்சு, ஆனால் அவர் உருவாக்குனதை மறக்கலை. ஸோ நானும் அப்போ ஆசைப்பட்டேன், நம்மளால் ரெஸ்லிங் கெரியரில் செலக்ட் ஆக முடியலை, ஆனால் நம்ம வந்து பல ரெஸ்லர்ஸை உருவாக்கலாம். ஃப்யூச்சரில் என்னையே மறந்தாலும் இந்த ரெஸ்லர் ஞாபகம் வரும்போது என் பேர் ஞாபகம் வரும், இவரையே உருவாக்குனவர் இந்த ஆள் தான் அப்படிங்கிறது. ஸோ நான் இப்போ முடிவு பண்ணேன் ஒரு வாய்ஸ் ஓவர் ஆகணும்னு. உங்கள் தாத்தாவை பற்றி சொல்லணும்னா ஒரு லெஜெண்டரி ஐகானிக் மேன். அவர் ஒரு வயசுக்கு அப்புறமா அந்த ரெஸ்லிங் கம்பெனியை தான் பையன்கிட்ட கொடுக்கறதுக்கு யோசிச்சார். ஏன்னா தான் பையன் இந்த ரெஸ்லிங் கம்பெனியை ரன் பண்ணுவாரான்னு சொல்லி யோசிச்சார். ஹேண்ட்ரி த ஜெயண்டோடைய ஒரு பையனுக்கு இந்த ரெஸ்லிங் கம்பெனிக்கு எம்டி ஆக்கிறதுக்கு முயற்சி பண்ணார். பட் ஆனால் உங்கள் தாத்தாவுடைய பிள்ளையான, அதாவது உன்னுடைய அப்பாவான வின்ஸ் மெக்மேன் அப்போவே $1 மில்லியன் சம்பாதிச்சு வச்சுருந்தார். அந்த $1 மில்லியன் உங்கள் அப்பாட்ட கொடுத்து நான் இந்த ரசலிங் கம்பெனியை வாங்குறேன்னு சொன்னார். ஆனால் அப்போ அந்த WWEயோடைய மதிப்பு அப்படிங்கிறது ஒரு 25 மில்லியன் இருக்கும். ஆனால் தான் பையன் 1 மில்லியன் சேர்த்து வச்சுருக்காருன்னு சொல்லிட்டு நம்பி பையன்கிட்ட கொடுத்தாரு. ஒருத்தர் சொல்லுவாங்க, சில பேர் சொல்லுவாங்க, அப்பனுக்கு மிஞ்சாத பையன் அப்படிங்கிற பேரை வாங்கணும்னு. ஆனால் வின்ஸ் மிக்மன் எப்படிப்பட்ட பேர் வாங்கினாருன்னா, 100 கெனடி மிக்மன் வந்தாலும் வின்ஸ் மிக்மனுக்கு ஈக்குவல் ஆகாதுன்னு. எஸ், உங்கள் தாத்தா நினச்சது தப்பு. பல மல்யுத்த வீரர்களை வளர்த்து விட்ட உங்கள் தந்தை தான் பையனை புரிஞ்சு வைக்கல. வின்ஸ் மிக்மன் தன்னை ப்ரூஃப் பண்ணார். ஈவன் இந்த ரெஸ்லிங் கம்பெனி இப்படி வேர்ல்டு ஃபுல்லாக ஃபேமஸ் ஆகணும் அப்படிங்கிறத நிறுவனதே அவர் தான். அமெரிக்கா ஃபுல்லாக மட்டும் இல்லை, வேர்ல்டில் இருக்க எல்லாருமே இந்த WWF பார்க்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணதே அவர் தான். இப்போ வேர்ல்டில் இருக்கிற எல்லாருக்கும் இந்த WWF, அதாவது WWE தெரியுதுன்னா அதுக்கு காரணம் உன்னுடைய தந்தை தான். உண்மையிலேயே அவர் வந்து ஒரு மிகப்பெரிய புத்திசாலி. வாவ், அவர் கூட நீங்கள் ஜானரி பண்ண விஷயம் எப்படி இருந்ததுன்னு கேட்கும்போது, ஜானரி பண்ண விஷயங்கள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகம். உன்னுடைய தந்தையும் நானும் சேர்ந்து எக்கச்சக்க ரெஸ்லிங் டிஸ்கஸ் தான் பண்ணியிருக்கிறோம். எனக்கு கேரக்டரை விட எனக்குள்ளே இருக்க திங்கிங் தான் உன்னுடைய டேடிக்கு ரொம்ப பிடிக்கும். ஈவன் 2021 ரெஸ்லிங் கெரியரே மூழ்கிற சுச்சுவேஷன் இருக்கும்போது கோவிட்டால் இருக்கிற பட்ஜெட்டை வச்சு ஒரு சிம்பிளான ஷோவை ரன் பண்ணணும் அப்படிங்கிற பொறுப்பை என்கிட்ட கொடுத்தாரு. நான் இப்போ ஸ்மாக்டவுனை ரன் பண்ணேன். பிரான் ஸ்ட்ரோமன் சாம்பியன் ஆனார். ரோமன் ரெயின்ஸோட ஹெட் ஆஃப் the table எல்லா ஐடியாவும் நான் கொடுத்தேன். அந்த head of the table idea ரொம்பவே பிடிச்சிருந்தது வின்ஸ் மிக்மனுக்கு. ஈவன் எனக்கும் வின்ஸ் மிக்மனுக்கும் எக்கச்சக்க சண்டைகள் உண்டாயிருக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் அவர் என் ஐடியாவை எடுத்துக்குவாரே தவிர்த்து அதை கரெக்ட் பண்ணிடுவார். எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து WWFக்கு வர்றதுக்கு முன்னாடி ECW WCWல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். WWEக்கு வரும்போது என்னை ஏற்றுக்கலை. திருப்பி அவங்க என்னை கூப்பிடும்போது நான் வளர்ச்சி அடைஞ்சிட்டேன். அப்போ என்னை கூப்பிடும்போது எனக்கு போகிறதுக்கு விருப்பம் இல்லை. நான் அந்த நேரத்தில் WWF கம்பெனியில் மார்க்கலவையும் கூட்டிகிட்டு வரணும்னு ஆசைப்பட்டேன். அதாவது தி அண்டர்டேக்கர். அண்டர்டேக்கர் தான் என்னுடைய ரெஸ்லிங் ஃபஸ்ட்டு கிளைண்ட். நான் அவனை எப்படியாவது ஒரு பெரிய மல்யுத்த வீரர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டேன். என்னுடைய 25வது வயதில் மார்க்களவை என் கூட ஒரு கிளைண்டாக வந்தான். ஆனால் அவனை இந்த ரெஸ்லிங் கம்பெனி ஏற்றுக்கலை. நான் WWFல சேர்த்துக்காத மார்க்களவை, அதாவது அண்டர்டேக்கரை ECWல ஒரு பெரிய ரெஸ்லராக உருவாக்குறதுக்கு முயற்சி பண்ணேன். ஒரு கட்டத்தில் ஏன் திறமையை பார்த்து நீ யாரை வேணால் கூட்டிகிட்டு வான்னு சொல்லிட்டு என்னை WWFல அலோவ் பண்ணாங்க. அப்போ மார்க்களவை கூட்டிகிட்டு வந்து the Undertaker story அவருக்கு கொடுத்தேன். பக்காவாக இருக்குன்னு சொன்னேன்.
ஸோ அண்டர்டேக்கராக உருவாடினார். ஆனால் அதில் கொடுத்த ஒரு ட்விஸ்ட் என்னால் அன்னைக்கு அக்செப்ட் பண்ணிக்க முடியல. பட் ஆனால் அக்செப்ட் பண்ணிக்க வேண்டியது இருக்குது. WCWல ECWல நீங்கள் வந்து அண்டர்டேக்கர் என்னும் மார்க்கெலவே கூட ஒர்க் பண்ணீங்க. ஆனால் இந்த ரெஸ்லிங் கம்பெனியில நீங்கள் ஒர்க் பண்ண மாட்டீங்க. ஏன்னா ஒரு கேரக்டர் ஈவில் கேரக்டர். நாங்கள் பால் பியரோ அப்படிங்கிற ரெஸ்லரை, அதாவது முன்னாள் ரெஸ்லர், இப்போ அவர் கொஞ்சம் வயசாயிருச்சு, அவரை வந்து நாங்கள் வந்து அண்டர்டேக்கருடைய கிளைண்ட்டாக நியமனம் பண்ணியிருக்கிறோம், நீங்கள் கிடையாதுன்னு சொன்னோன்னா எனக்கு ஷாக்கிங்காக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் பிக் ஷோ, ராவன்டன் மற்றும் ஸ்டோன் கோல்ட் ஸ்டீவ் ஆஸ்டின் இந்த மாதிரி புதிய மல்யுத்த வீரர்களுக்கு நீங்கள் கிளைண்டாக இருக்கணும். அதாவது நான் ஒரே ஒரு ரெஸ்லருக்கு தான் கிளைண்டாக இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். பல வித ரெஸ்லருக்கு கிளைண்ட் ஆகணும்னு சொன்னாங்க. அது எனக்கு பிடிக்கல. பட் நான் அக்செப்ட் பண்ணிக்க வேண்டிய நிலைமை. அண்டர்டேக்கர் ஃப்ரேமுக்கு வந்துட்டார். நான் WCWக்கு வர்றதுக்கு முன்னாடி சின்ன சின்ன இண்டிபெண்டன்ட் ரெஸ்லிங் கம்பெனியில் சண்டை போட்டிருந்தேன். அப்போது என் பேர் Paul haymen அப்படிங்கிற நிரூபிக்கிறதுக்கு எனக்கு அடையாளம் தேவை. அப்போ நான் என்ன பண்ணேன் தெரியுமா? அந்த டைமில் இந்த மொபைல் ஃபோன் அப்படிங்கிறத லான்ச் பண்ணாங்களாம். அந்த மொபைல் ஃபோன் சார்ஜபிள் ஃபோன், அதை கையில் வச்சுக்கிட்டு எங்கே வேணாலும் கொண்டு போகலாம். அந்த ஃபோனை நான் வாங்கி என் கையில் வச்சுக்கிட்டேன். ஸோ இந்த மொபைல் ஃபோன் முத முதல்ல என்கிட்ட தான் இருக்கிற மாதிரி எல்லோரும் பார்த்தாங்க. ஆக்சுவலி பெரிய பெரிய பணக்காரர்கள் மட்டுமே வாங்கினா அதை எங்கே வேணாலும் கொண்டு போகிற ரீசார்ஜபிள் ஃபோன். அதை என் கையில் வச்சுக்கும் போது எனக்குன்னு ஒரு அடையாளம் வந்தது. WWEல கூட வின்ஸ் மெக்மேனுக்கும் எனக்கு ஒரு பிரச்சனை நடந்திருக்குன்னா அது brocklesnar மூலியமாக நடந்திருக்குது. brocklesnar மூலியமாக எப்படிப்பா நடந்திருக்குது அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, brocklesnarரை முத முதல்ல என்கிட்ட வின்ஸ் மெக்மேன் இவருக்கு கிளைண்ட்டாக இருக்கணும், is the perfect choice அப்படின்னு சொல்லும்போது இது ஒஸ்ட் டிவிஷன் சொன்னேன். நான் இந்த ரெஸ்லிங் கம்பெனியை விட்டு போகிறேன். ஈவன் அவர் கூட இருந்த செல்டன் பெஞ்சமின் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. செல்டனுக்கு வாய்ப்பு கொடுக்குறேன்னு நான் சொன்னேன். பட் ஆனால் செல்டன் அதுக்கு செட் ஆக மாட்டான், ப்ராக் லுக் வைஸ் படி ஒரு பெரிய மல்யுத்த வீரர் ஆவான் அப்படிங்கிற எண்ணம் வின்ஸ் மெக்மேன் இருந்தது. நான் ப்ராக் கூட சேர்ந்தேன். 6 மந்த்தாக ப்ராக்கும் நானும் நேருக்கு நேர் பேசிக்கல, ரிங்கில் மட்டுமே பேசிக்கிட்டு இருந்தோம். எங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு சண்டை வந்தது. ஈவன் brocklesnar என்னை அடிக்கிற அளவுக்கெல்லாம் போனான். அந்த நேரத்தில் ஒரு டைம் லாக்கர் ரூமில் எனக்கு பிரச்சனை ஏற்படும் போது என்னை சில மல்யுத்த வீரர்கள் அடிக்கிறதுக்கு முயன்றாங்க. அப்போது அந்த நேரத்தில் brocklesnar அவங்கள தடுத்து நிறுத்தி, இவன் என்னுடைய அட்வொகேட், என்னுடைய பாய், என்னுடைய ஃப்ரெண்டு மேலே கை வைக்கக்கூடாதுன்னு சொன்னார். ஸோ அப்போவே எனக்கு ப்ராக்கை பிடிச்சிருச்சு. ஸோ அன்னையிலேருந்து இது நாள் வரைக்கும் ப்ராக்கு கூட பயணிக்கிறேன். ப்ராக்கு கூட பயணித்தா நல்லா இருக்கும், உங்கள் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னது உன்னுடைய தந்தை வின்ஸ் மெக்மேன். ஆனால் நான் அது வந்து சரிப்பட்டு வராது அப்படின்னு சொன்னேன். ஆனால் காலப்போக்கில் தான் எனக்கு தெரிஞ்சுது அவர் எடுத்த டிசிஷன் ரைட்.
நான் கிட்டத்தட்ட இது வரைக்கும் அதிக நாட்கள் கிளைண்டாக இருந்தது அப்படின்னா அதுக்கு முன்னாடி அண்டர்டேக்கர் கூட தான், அதாவது மார்க் கூட தான். ஆனால் அண்டர்டேக்கர் கூட இந்த WWEல நான் ஒரு நாள் கூட கிளைண்டாக இருந்ததில்லை. அவனுக்கு நெகட்டிவாக தான் இருந்திருக்கேன்னு தவிர்த்து அவன் கூட கிளைண்டாக இல்லை. ஆனால் brocklesnar எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அவர் கூட அதிக நாட்கள் கிளைண்டாக இருந்து மார்க்கேலவை காட்டியும், அதாவது அண்டர்டேக்கரை காட்டிலும் இப்போ பிடித்த நபராக ப்ராக் இருக்கிறாரு. உங்கள் டேடி அந்தளவுக்கு ஒரு அதிபுத்திசாலி, அந்த அளவுக்கு ரெஸ்லிங் கெரியரில் அவரை மாதிரி ஒரு மிகப்பெரிய ஜாம்பவானை பார்க்க முடியாது. என்ன அவர் பண்ண ஒரு தப்பு, அவர் தந்தை செய்த அதே தப்பு. அவர் தந்தை இந்த ரெஸ்லிங் கம்பெனி அவர் பிள்ளைகிட்ட கொடுக்கும்போது யோசிச்சாரு, அதே மாதிரி இவர் வாரிசுகிட்ட கொடுக்கும்போது யோசிச்சாரு. அதுதான் இந்த மாதிரி கார்பரேட் WWEயா மாறிடுச்சு, டேக்ஓவர் குரூப் கிட்ட போச்சு. brocklesnar இது நாள் வரைக்கும் ஒரு நெருங்கிய நண்பனாக என்னை பார்க்குறான்னா அதுக்கு காரணம் வின்ஸ் மெக்மன் தான். வின்ஸ் மெக்மன்ட்ட அன்னைக்குனா மட்டும் வேண்டான்னு சொல்லிட்டு போயிருந்தா எனக்கு brocklesnar மாதிரி ஒரு கிளைண்ட் கிடைக்காது. இப்போ கூட நான் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் அப்படின்னு பேசும்போது brocklesnரோட முகம் தான் பல பேருக்கு ஞாபகம் வருது. ஸோ அந்த அளவுக்கு brocklesnar and Paul Heyman combination ரொம்ப அட்டாச் ஆகிட்டு இருக்குது. அதை வின்ஸ் மெக்மன் தான் கொடுத்தாரு அப்படிங்கிறத நான் எந்த இடத்துல வேணாலும் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். சூப்பர் பால், உங்கள் ரெஸ்லிங் கெரியரில் நீங்கள் எப்படி வந்தீங்க, உங்களுக்கு அடையாளத்தை பற்றி சொன்னீங்க, வின்ஸ் மெக்மன் என்னுடைய தாத்தாவை பற்றி சொன்னீங்க. சரி, new generation era, Vision, Seth Rollins, Roman Reigns, இந்த மாதிரி அடுத்தடுத்த கேள்விகளை பற்றி பேச ஆரம்பிக்கிறாரு. ரோமனுக்கும் எனக்கும் ப்ராகை விட அதிகமாக சண்டை ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறத Paul haymen பேச ஆரம்பிக்கிறாரு.